இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா உப்பளத்தில் இருக்கோம். உப்பளம் எங்கத்துல வந்து உப்பளம்னு சொன்னோனுமே நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருப்பீங்கன்னா, நான் எங்கே இருப்பேன், எங்கள் ஊர் என்ன, அதை வந்து எல்லாரும் கமெண்ட் பண்ணிடுங்க. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, இதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இதுக்கு என்ன மீனிங்கு அப்படி சொன்னால், நம்ம கையிலேயே சோறு வாங்கி தின்னு அதில் உப்பு போட்டு சாப்பிட்டவங்க அந்த நன்றியே இல்லாமல் இருப்பாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு சொல்கிறேன், சரியா? அதனால இப்போ சொல்கிறேன், குழந்தைகளுக்கும் சேர்த்து சொல்கிறேன், உப்பு போட்டு சாப்பிட்றது முக்கியம் இல்லை. அந்த உப்புல வந்து இனிமை, அந்த இனிமையான இதை வந்து அவங்க சேர்த்து தான் நமக்கு கொடுக்குறாங்க. அவங்க வீட்டில் நம்ம ஒரு ஒரு நேரம் சாப்பிட்டாலும் நம்ம ஆயுசுக்கும் அவங்கள மறக்கக்கூடாது. இதுதான் உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. எங்கள் ஊரில் உப்பு பாருங்கங்க, உப்பளம் பாருங்கங்க, அப்படி சுற்றி காட்டுங்க.
அக்கா வேற லெவல்ல இருக்கு வியூ.